வணக்கம் உறவுகளே. யாழ்ப்பாணத்தில், அதாவது வட மாகாணத்தில் இருக்கின்ற அனுரண்ட, அதாவது இலங்கை ஜனாதிபதியாக இருக்கின்ற அனுரண்ட கட்சியின் ஜேவிபியோ என்பிபின்ற கட்சியின் கிளைகள், அது சம்பந்தமாக ஈடுபடுகிற நபர்கள் சம்பந்தமாக வந்து ஒரு தகவல் வெளியாக இருக்கின்றது. இந்த தகவலின்படி வந்து உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே தமிழரசு கட்சியை வந்து எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு கும்பல் ஆக்கி இருக்கின்றது. அதுக்கு பிறகு அவருடைய அடுத்த இலக்காக இந்த அனுரோடைய கட்சியை தான் வந்து தேர்ந்தெடுப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த கட்சியிலேருந்தும் பின் கதவில் வந்து ஆட்களை வந்து நிறைய இடங்களை கலட்டி கொண்டு வருவதாகவும் பேச்சுவார்த்தைகள் டீல்கள் வந்து போடப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இது எந்த மாதிரியான ஒரு அரசியல் உள்நோக்கத்தில் செய்யப்படுதுன்றது வந்து உடனடியாக எங்களுக்கு தெரியாத தெளிவாக தெரியாவிட்டாலும் அடிப்படையான காரணம் ஒன்றே தான் இருக்குன்னு சொல்லி, ஏதாவது ஒரு தனிப்பட்ட நலனும் தனிப்பட்ட வெற்றிக்குரிய மாதிரி தான் செய்யப்படும் சொன்னால் இதுவரை காலமும் அவர்கள் அப்படி தான் இருந்தார்கள், இனியும் அப்படி இருக்கக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கிறது. சரி, இதுக்கு ஏற்கனவே இந்த தமிழரசு கட்சி வந்து எப்படி உடைக்கப்பட்டதுன்னு சொல்லி சொன்னால், தமிழரசு கட்சி வந்து அவ்வளவுக்கு ஒரு ஒரு தனிநபரால் உடைக்கப்படுற அளவுக்கு பலவீனமாக இருந்திருக்குன்னு சொல்லி சொன்னால் அங்கே உண்மையில ஜனநாயகம் இல்லைன்னு தான் சொல்லணும். அதை விட மற்றவர்களும் வந்து அதுக்குரிய அந்த தகுதியை இழந்து விட்டார்கள்னு தான் சொல்லிக்கணும். அதாவது ஒரு தனிநபர் வந்து ஒரு கட்சியை முழுசாக அடிச்சு உடைச்சு போட்டு தனக்கேற்ற மாதிரி ஆட்களை கொண்டு வந்து வச்சிருக்கிறாருன்னு சொல்லி சொன்னாலே என்ன அர்த்தம்? அது மேலே கட்சியே இல்லை, அந்த கட்சியில் இருக்கிறது இருந்து ஏற்கனவே இருந்த அளவுக்கு இருக்கிறது தகுதியே இல்லைன்றதுதான் அர்த்தம். அது தகுதி இல்லாததால் தான் அவையாலும் வந்து எதுவுமே, அதாவது தகுதி இல்லை பலவீனமாக இருந்தபடினால்தான் அவையாலும் வந்து எதுவுமே செய்ய முடியாமல் போயிருக்கிறது. அவர்கள் அப்படியாக ஒதுங்கிட்டார்கள். அது உண்மையில காலத்தின் கட்டாயம்தான். ஒரு பக்கம் இவர் வந்து அவர் வந்து இவர் வந்து கெடுத்துட்டார் கட்சியை, தமிழரசு கட்சி இல்லாமல் பண்ணிட்டான்னு சொல்லி கொண்டாலும் இன்னொரு பக்கம் அது காணாமல் போக வேண்டிய ஒன்று தான். அது காணாமல் போன அது இந்த மற்ற பக்கம் வந்து சரியாக தான் நடந்திருக்கின்றது. அது வரைக்கும் சந்தோஷம். அதே போல் இந்த பக்கமாக பார்த்தா என்பிபி ஜேவிபி வந்து வளர வேண்டிய நிலையில் இருக்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கிற கட்சி, அதாவது வடகிழக்குகளில் இந்த நிலையிலேயே வந்து ஆமைன்ற முகத்தில் முழிச்சிருக்கிறது வந்து இன்னும் வந்து ஒரு நல்ல இந்த மண்ணுக்கு நல்ல சகுனம்னு சொல்லலாம். காரணம், எப்படியும் கட்டழிஞ்சு போக போகிறாங்க. அப்போ அது உண்மையிலே ஒரு நல்ல விஷயம்தான், வரவேற்கப்பட வேண்டிய விஷயம்னு கூட சொல்லலாம். இந்த கெட்டதுலேயும் நல்லது நடக்குமான்னு சொல்லுவாங்களா, அது இதை அதுக்கு இது ஒரு நல்ல உதாரணமாக இருக்கலாம். நன்றி.